மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தின் சிந்தனைகளும் உம்முடைய சமூகத்தில் ஒன்றாய் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த அதிகாலை நேரத்திலே இந்த தொலைபேசியின் வாயிலாக கூடி வந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளை நான் மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட நாம ஆண்டவருடைய சத்தியத்தை தியானிக்கிற பொழுது ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்பட நாம் கருத்தாய் இந்த இதுல பங்கெடுப்போம். இன்றைக்கு நம்ம தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு எரிகோ பட்டணம். இந்த எரிகோ பட்டணம் என்று சொல்லப்படுகிற பொழுது வேதாகமத்துல யோசுவாவின் புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஏன் எரிகோ பட்டணத்தை குறிப்பா சொல்லணும்னு சொன்னா, இஸ்ரவேல் மக்கள் சுதந்திரம் அடைந்த பிறகு எகிப்திலிருந்து விடுதலை பெற்று வருகிற பொழுது அவர்களுக்கு மிக எதிராக நின்றது இந்த எரிகோ பட்டணம் தான். எரிகோ பட்டணம் நல்ல மக்கள் இருந்தாலும் அவர்களை சுற்றிலும் இருந்த அந்த சுவர், அதாவது அந்த எரிகோ பட்டணத்தினுடைய சுவர் இருக்குதே, அது மிக மிக பலம் வாய்ந்ததாய் கட்டப்பட்டிருந்தது. நம்ம பாட்டு கூட அடிக்கடி பாடுவோம் பாருங்க, எரிகோ மதிலும் முன்னே நின்றாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலை பாடுவோம். அந்த பாடலுக்கு முக்கியமான அர்த்தம் என்னன்னா, இந்த எரிகோ பட்டணத்தினுடைய மதில் சுவர் அவ்வளோ உயரம், அவ்வளோ சிறந்தது, பிரமிக்கத்தக்கது. வேதத்துல பல பட்டணங்களை சொன்னாலும் இந்த பட்டணத்தை குறித்து சொல்லும் பொழுது அதை இந்த சுவத்தை தான் அந்த ரொம்ப பிரமாதமா சொல்லப்பட்டிருக்கும். அது அவர்களுக்கு அந்த இஸ்ரவேல் மக்கள் எத்தனையோ பட்டணங்களை அழித்து கொண்டு வராங்க. ஆனா இந்த எரிகோ பட்டணத்தை அழிக்கிற பொழுது அது மிக மக்கள்லாம் பயப்படக்கூடிய அளவுக்கு இருந்தது. அந்த சுவர், அதாவது அந்த மக்கள் வாழ்ந்த அவர்களை சுற்றில் உள்ள சுவர் மிக உயரமும் அகலமும் நீண்ட நெடிய சுற்றளவும் இருந்திருக்கிறது. அத சமீபத்துல இஸ்ரேல் மக்கள் அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிக்கப்பட்டு அதிலிருந்து பல சம்பவங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. நான் ஒரு புத்தகத்துல வாசித்தேன். இந்த சுவர் பத்தி பேசும் பொழுது உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுதோ தெரியல. அது எப்படி பட்டணத்தை சுத்தி சுவர் இருக்கும் அப்படின்னா, இப்ப சென்னை பட்டணம் இருக்கிறது, இந்த சென்னை பட்டணத்தை சுத்தி ஒரு சுவர் கட்டுவாங்க அந்த காலத்துல. இப்பெல்லாம் அது கிடையாது, அப்ப கட்டுவாங்க. நீங்க அடிக்கடி டக்குன்னு உங்களுக்கு புரியணும்னா சீனா சீன தேசத்தினுடைய மதில் சுவர்னு சொல்லுவாங்க. எல்லை பகுதியில கட்டப்பட்ட சுவர் பார்த்தீங்களா, அதுதான் இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம், அந்த பிக்சர்ல பார்ப்போம், பல காரியங்களுக்கு அது வெளியிட்டு சொல்லுவாங்க சீன சுவர். அதே போலதான் அன்னைக்கு எது அந்த மக்கள்லாம் கடந்து போகிற போது இஸ்ரவேல் தேசத்துக்கு இருந்து அவங்க போகும்போது இந்த எரிகோ பட்டணத்தினுடைய மதில் சுவர் மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதுல குறிப்பாக ஆறாவது அதிகாரம் முதல் வசனம் முதல் வசனம் சொல்லுகிறது, கவனிங்க. எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது, ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பித்து மூணாவது வசனத்துல, யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள், இப்படி ஆறு நாள் செய்ய கடவீர்கள். ஏழு ஆசாரியர் பெட்டிக்கு முன்பாக ஏழு கொம்பு எக்காளங்களை பிடித்துக் கொண்டு போக வேண்டும். ஏழாம் நாளில் பட்டணத்தை ஏழு தரம் சுற்றி வர கடவர்கள். ஆசாரியர் எக்காளங்களை ஊத வேண்டும். ஐந்தாவது வசனம், அவர்கள் அந்த கொம்புகளினால் நெடுந்தொனி இடும்போதும் நீங்கள் எக்காள சத்தத்தை கேட்கும் போதும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோடு ஆர்ப்பரிக்க கடவர்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழும். உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக ஏறக்கடவர்கள். இந்த ஆறாவது அதிகாரம் யோசுவாவின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்திலிருந்து ஐந்து வசனங்களை வாசிக்கிற பொழுது இந்த எரிகோ பட்டணத்தினுடைய மதில் சுவர், எரிகோ கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஆனா எரிகோ கோட்டைன்னு வேதத்துல சொல்லப்படல, எரிகோ பட்டணம். இந்த பட்டணத்தை சுற்றிலுள்ள இந்த சுவரை குறித்து மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சுவர் இடிக்கப்பட்டால்தான் மக்கள் உள்ளே நுழைந்து அந்த பட்டணத்தை அழிக்க முடியும், இஸ்ரவேல் மக்கள் அழிக்க முடியும். இல்லைன்னா அந்த இஸ்ரவேல் மக்கள் அங்கிருந்து போகிறதுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. ஆகினால அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிக்கிற போது இது ஏறக்குறைய மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த எரிகோ பட்டணம் கட்டப்பட்டதாகவும் அங்கே மக்கள் குடியிருந்ததாகவும், அந்த சுவர் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா ஏறக்குறைய அறுபது அடி உயரத்திற்கு அந்த சுவர் இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ஐந்து குதிரைகள் பூட்டிய ரதம் அந்த சுவத்துக்கு மேல மிக வேகமாக செல்லக்கூடிய பறந்து விரிந்த அந்த சுவத்தினுடைய அகலம். அதுல மக்கள் குடியிருந்திருக்கிறாங்க சுவத்துக்கு மேல. நல்லா நிதானிச்சு நீங்க சிந்திச்சு பாருங்க. ஒரு மதில் சுவர் இருக்குது, மதில் சுவர் இருக்கும்போது உள்ளதான், பட்டணத்துக்கு உள்ளதான் குடியிருக்கிறாங்க மக்கள். ஆனா அலங்கத்துக்கு மேல குடியிருந்ததாக இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு வசனம் கூட நான் நோட் பண்ணிருக்கிறேன். அந்த அலங்கத்துக்கு மேல அந்த மக்கள் குடியிருக்கிற அந்த யோசுவாவின் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினைஞ்சாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவர்களை கயிற்றினாலே ஜன்னல் வழியாய் இறக்கி விட்டாள். அதாவது இஸ்ரவேல் மக்கள் ரெண்டு பேர் வேவு பார்க்க போறாங்க. அங்க வேசியா இருந்த அந்த வேதத்துல அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது, வேசியா இருந்த ராகாப்பினுடைய வீட்டை அந்த அலங்கம் மதில் சுவத்துக்கு மேல குடியிருப்பதை கண்டு அவள் வீட்டுல வேசி வீடுனா யார் வேணாலும் போவாங்க, எந்த நாட்டு மக்களாச்சும் எந்த மனுஷனாச்சும் அவள் வேசி, யார் வேணாலும் ஆண்கள் போவாங்க வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில அந்த வேசி வீட்டுக்கு ரெண்டு பேரும் வேவு பார்க்க போன இஸ்ரவேல் மக்கள் ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்குள்ள போறாங்க. போன உடனே அந்த எதுக்காக வந்தான் என்னன்னு கேட்கும்போது அந்த அந்த ஸ்திரீ, அதாவது அந்த ராகாப் என்கிற அந்த வேசியானவ இவங்களை உள்ள கூப்பிட்டு, எங்களுடைய பட்டணம் ரொம்ப பயந்துகிட்டு இருக்குது, இஸ்ரவேல் மக்கள் வந்து எங்களை அழிச்ச போறாங்க, ரொம்ப கதி கலங்கி போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நாங்க எங்க தேசமே, அதாவது இந்த எரிகோ பட்டணமே பயந்து நடுங்கிட்டு இருக்குதுன்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. இது உடனே ராஜாவுக்கு இட தூது போய் சொல்லி ராஜா அவங்கள பிடிக்க வரும்போது இவங்களை காப்பாத்தி வெளியே அனுப்புறா. எப்படி அனுப்புறான்னா, ஜன்னல் வழியாய் மதில் சுவரத்துல இருந்து அவங்க ரெண்டு பேரையும் கட்டி கீழே இறக்கி, அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது அந்த யோசுவா ரெண்டாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்துல. அப்பொழுது அவர்களை கயிற்றினாலே ஜன்னல் வழியாய் இறக்கிவிட்டால் ராகாப்பின் வீடு அலங்கத்தின் மதிலில் இருந்தது, அலங்கத்திலே அவள் குடியிருந்தாள். இந்த அலங்கம் சொல்லும் பொழுது மதில் சுவத்துக்கு மேல. அப்போ இதை எதுக்கு விவரிக்கிறேன்னா, ஒரு ஒரு பட்டணத்தை சுத்தியோ இல்ல ஒரு ஒரு நம்ம வீட்டை சுத்தியோ ஒரு ஒரு சுவர் இருக்குதுன்னு சொன்னா அந்த சுவத்துக்கு மேலேயே மக்கள் குடியிருக்கக்கூடிய அளவுக்கு அது எவ்வளவு விஸ்தாரமான அகலம் இருந்திருக்கிறது. அதுக்காக தான் நான் இவ்வளவு விவரிக்கிறேன். அவ்வளோ அகலமான அந்த மதில் சுவர். ஆமா, அந்த சுவத்து மேல அலங்கத்தின் மேல குடியிருந்திருக்கிறாங்க. இந்த வேசியும் அங்கதான் இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில இந்த மதில் சுவர் அவ்வளவு அகலமும் நீண்ட நெடிய உயரமும், அது மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அகழ்வாராய்ச்சியிலே இஸ்ரவேல் மக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதா இருக்கிறது என்பதை ஒரு ஒரு புத்தகத்துல நான் வாசித்தேன். அதை தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்ப அந்த அளவுக்கு மிக மிக வலிமை வாய்ந்தது. நடந்தது என்னன்னு சொன்னா, ஆஹ் ஏறக்குறைய அந்த மக்கள் ஏராளமான மக்கள் அதுல குடியிருக்கிறாங்க. அந்த குடியிருப்புல இருக்கிற பொழுது அந்த பட்டின சுவரை இந்த மக்கள், இந்த இஸ்ரவேல் மக்கள் இடிக்க வேண்டுமானால் பெரிய பெரிய இயந்திரங்களை வைத்து தான் இடிக்க முடியும். இது கடபாரியாலேயோ கோடாரினாலேயோ இரும்பு ஆயுதங்களாலேயோ இடிக்க முடியாது. அவ்வளவு பலம் வாய்ந்தது. பெரிய பெரிய இன்றைக்கு இருக்கிற இராணுவத்தினுடைய அந்த பீரங்கி மாதிரி அதை வச்சுதான் இடிக்க முடியும். அந்த அளவுக்கு அது அது வலிமை வாய்ந்ததா இருக்குது. அப்ப இந்த மக்கள்லாம் அங்க போயிட்டு பிரமித்து நிற்கும் பொழுது யோசுவா சொல்றாரு, யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்றாரு, அந்த பட்டணத்தை சுத்தி அனுதினமும் ஆறு நாளைக்கு ஒரு ஒரு சுத்து வரணும் அப்படின்றாரு. இவங்க அதே போல ஆறு நாளும் ஒரு ஒரு சுத்து வராங்க. காலையில போயிட்டு அந்த பட்டணத்தை சுத்தெல்லாம் சுத்தி அப்படியே திரும்ப வருவாங்க. போகும்போது என்ன பண்ணுவாங்க, ஆசாரியர்கள் முன்னாடி எக்காலம் ஊதிட்டு போ எக்காலம் எடுத்துட்டு போவாங்க, ஊத மாட்டாங்க, எடுத்துட்டு போவாங்க. பின்னாடி ராணுவ வீரர்கள் எல்லாம் போவாங்க. இது யோசுவா ஆறாவது அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று வசனங்கள்ல நம்ம வாசித்தோம்னு சொன்னா அங்க தெளிவா சொல்லப்பட்டிருக்கும். இந்த ஆறு நாளும் ஆறு ஒரு ஒரு சுத்து, ஆறு சுத்து. இப்ப ஆறு நாள் முடிஞ்சிடுச்சு, அவங்க சுத்திட்டாங்க. இப்ப ஏழாவது நாள் வந்துடுச்சு. இந்த ஏழாவது நாள் வந்து ஏழு சுத்து சுத்தணும் ஒரே நாளில. அதுதான் அந்த அங்க சொல்ல முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம். ஆம், இருபதாவது வசனத்துல எக்காலங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்குகையில் அலங்கம் அங்கே இடிந்து விழுந்தது. உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடித்து பட்டணத்தில் இருந்த புருஷரையும் ஸ்திரீகளையும் வாலிபரையும் கிழவரையும் ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் சகலத்தையும் பட்டய கருக்கினால் சங்காரம் பண்ணினார்கள். இப்ப பாருங்க, ஒரு இராணுவம் கொண்டு போயிட்டு ஒரு பெரிய பீரங்கி வச்சு இடிச்சா கூட இடிக்க முடியாத அளவுக்கு உரம் வாய்ந்ததாக மிக பிரமிக்கத்தக்கதாக இருக்கக்கூடிய அந்த எரிகோ பட்டணத்தினுடைய மதில் சுவரை ஆறு நாள் ஒரு ஒரு சுத்தா வந்து அந்த பட்டணத்தை சுத்தி வந்து நிற்கிறாங்க. ஏழாவது நாள் ஏழு சுத்து சுத்துறாங்க, எக்காலங்களை எடுத்துக்கிட்டு போறாங்க. ஆசாரியர்கள் முன்னாடி போறாங்க, ராணுவ வீரர்கள் பின்னாடி போறாங்க. அவங்க ஒரு சுத்து வராங்க, மறுபடியும் இன்னொரு சுத்து வராங்க. இப்படி ஏழு சுத்து சுத்திட்டு அவர்கள் அந்த சுற்றின இடத்துல அந்த பட்டணத்தை சுத்தி அவங்க இருக்கிறாங்க. ஆசாரியர்கள் எக்காலம் இருக்குது. அந்த எக்காலத்தை அவர்கள் ஊதுகிற பொழுது அந்த மக்கள்லாம் என்ன பண்றாங்களா, ஆர்ப்பரிக்கிறாங்களாம். இப்ப ஆர்ப்பரிப்புன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இந்த போர் நடக்கும் பொழுது, இப்ப பாகிஸ்தான் மற்ற பட்டணங்களை பிடிக்கும் பொழுது, சீன தேசத்தை இல்ல எருசலேம்ல இப்பெல்லாம் பாம் அது இதுன்னு வச்சு தூரத்துல இருந்து அடிச்சிடுறாங்க. அப்பெல்லாம் வந்து கிட்டதான் போகணும், அந்த பட்டணத்துக்கு கிட்டதான் போய் அடிக்கணும். ஏன்னா அந்த நடைப்பயணத்துலதான் போய் போர் செய்யணும். குதிரை மேல போவாங்க, யானை மேல போவாங்க, நடந்து ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு நடந்து போயிட்டு கிட்ட போய் தான் அடிப்பாங்க. இப்ப தாவீதெல்லாம் சண்டை போட்டதெல்லாம் அப்படிதான். இப்பதான் வந்து மிஷின் வந்துடுச்சு, எல்லாமே இயந்திர கருவிகள் வந்துடுச்சு. எத்தனையோ கிலோமீட்டருக்கு அண்ணாண்டு இருந்தே அடிச்சிடுறாங்க இப்போ நடக்கிற யுத்தம்லாம். அப்படி பண்ணும் பொழுது இந்த மக்கள் ஏழு சுத்து சுற்றி அவர்கள் சுற்றி நின்ற அந்த இடத்திலிருந்து எக்காலத்தை ஊதுறாங்க. எக்காலம் ஊதப்பட்ட உடனே மக்கள்லாம் ஆர்ப்பரிக்கிறாங்க. அப்படியே ஒரே சத்தம் போட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தி அவர்கள் துடிக்கிற பொழுது அந்த மதில் சோறு இடிந்து விழுகிறது. நல்லா கவனிக்கணுங்க தான்.
இப்போ ஒரு இராணுவத்தை வச்சு, இராணுவ ஆயுதங்களை வச்சு ஒரு ஒரு சுவரை இடிக்கணும்னா, ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு சுவரை இடிக்கணும்னா அவங்க வெளியில நிக்க நின்று இடிப்பாங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த சுவத்து கிட்ட போய் அதை தொட்டோ இல்ல கடப்பாறை மண்வெட்டி போட்டோ இல்ல இரும்பு ஆயுதங்களை போட்டோ அடிச்சு உடைக்க முடியாது. காரணம் என்ன தெரியுங்களா? அந்த மதில் சுவத்தை சுற்றி வெளிப்புறத்துல ஒரு பெரிய அகழி உண்டு. அகழி என்ன தெரியுங்களா? கால்வா மாதிரி தண்ணி இருக்கும். இப்ப நம்ம சென்னையில சட்டமன்றம் கூடுகிற கோட்டை அது. அப்ப கடற்கரை கடல் வழியா கப்பல் வழியா வந்த ராணுவ வீரர்கள்லாம், பிரிட்டிஷ்காரர்கள்லாம் இங்க வந்து கோட்டையை கட்டி அந்த கோட்டைக்குள்ள உள்ள இருப்பாங்க. வெளிப்புறத்துல சோத்துக்கு வெளிப்புறத்துல பெரிய அகழி இருக்கும். அந்த அகழினா இந்த எரிகோ கோட்டையினுடைய அகழி எப்படி இருந்தாலும் ஒரு கப்பல் போகக்கூடிய அளவுக்கு விஸ்தாரமான அகலம். அந்த அகலமான இதுல பெரிய பெரிய முதலைகள் விட்டுருப்பாங்க. ஏன்னா மனுஷர்கள் யாரும் அந்த உள்ள இறங்கி போயிட்டு அந்த கோட்டை சுவரை தொடக்கூடாது, அதை இடிக்கக்கூடாதுன்றதுக்காக பாதுகாப்புக்காக முதலைகளை விட்டுருப்பாங்களாம். எந்த மனுஷனும் இறங்கி விட முடியாது. அப்படிப்பட்ட நிலையில ஒரு கப்பலே போகக்கூடிய பெரிய அகழி அந்த கால்வாய் இருந்தபடினாலே அந்த கால்வாய்க்கு வெளியில இருந்தான் இவங்க நிக்கிற இடத்துல இருந்து நடுவுல கால்வா, அதுல தண்ணி முதல்ல இருக்கும். அதுக்கு அடுத்ததுதான் மதில் சுவர் இருக்கும். அந்த மதில் சுவருக்கு உள்புறம் தான் மக்கள் வாழ்வாங்க, பட்டணம். இப்படிப்பட்ட ஒரு நிலையில இவர்கள் ஆர்ப்பரித்து அந்த பட்டணத்தை சுத்தி வந்து ஆர்ப்பரித்து அவர்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற பொழுது அந்த கோட்டை சுவர் இடிந்து விழுகிறது. எப்படி விழுந்துதான் தெரியுங்களா? எப்பவுமே வெளியில இருந்து நீங்க இடிக்கிற பொழுது உள்பக்கம் தான் விழும். இடிச்சா ஒரு பெரிய பீரங்கால இடிச்சாலோ இல்ல கையில தள்ளினாலோ இல்ல கடப்பாறையில இடிச்சாலோ உள்புறம் தான் சவறு விழணும். ஆனா இவங்க ஆர்ப்பரிக்கிற பொழுது ஆண்டவருடைய மகிமை எப்படி வெளிப்பட்டதான், சவறு இவங்க பக்கம் விழுகிறது. அப்ப இவங்க பக்கம் விழுந்திருக்கிறதுக்கு என்ன ஆதாரம்னா, இந்த மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட இந்த அக அந்த எரிகோ பட்டணத்தினுடைய சுவர் இடிந்ததை குறித்து ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் தெளிவா அதுல சொல்றாங்க. அப்போ இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்ட பிரகாரம் இவர்களுடைய கண்டுபிடிப்பிலும் அது தெரிய வந்திருக்கிறது. அப்படி வெளிப்புறமாக விழுந்த உடனே இந்த போர் வீரர்கள் எல்லாம் எங்கெல்லாம் நின்னாங்களோ, அந்த பட்டணத்தை சுத்தி எங்கெல்லாம் நின்னாங்களோ முழுமையா அந்த சுவர் விழப்பட்டிருக்கிறது ஒரு சில பகுதியை தவிர. அப்ப முழுமையா விட்ட உடனே அவங்க எங்கெங்க நின்னாங்களோ அப்படியே பட்டணத்துக்குள்ள நுழைறாங்க. நுழைந்து உள்ள போயிட்டு என்ன பண்றாங்க, அந்த இருபது இருபத்தோராவது வசனத்துல வாசித்தது போல பெண்களையும் ஆண்களையும் அவங்க வெட்டி வீழ்த்தி, ஆடு மாடுகள் எல்லாம் வெட்டி வீழ்த்துறாங்க. எல்லாவற்றையும் வெட்டி வீழ்த்திட்டு என்ன பண்றாங்க, அந்த பட்டணத்தை தீக்கொளுத்துறாங்க.
முழுக்க முழுக்க சுட்டரிக்கிறாங்க அப்படியே. அப்போ அந்த சுட்டரிக்கப்பட்ட நிலையில வீடுகளும் பலவிதமான கூடாரங்களும் எரிந்து சாம்பலாகுது. அப்போ அந்த மக்களுக்கு ஒரு வெறித்தனமான ஒரு செயல், இந்த மக்களை அட்டியோடு அழிக்க வேண்டும் என்பது. அதற்கு முன்னாடி நடந்தது என்னன்னா, ஆண்டவர் சொல்றாரு, அதுல இருந்து ஒரு பொருளை, ஒரு கழுதையாவது, ஒரு ஆட்டுக்குட்டியா வச்சோம், ஒரு மாடாவது, அதுல இருக்கிற பொருள் தங்கம், என்னென்னலாம் விலை உயர்ந்த பொருட்கள் இருக்கிறது, இந்த கோட்டைக்குள்ள இருக்கிற ராஜா வாழ்வாரு, ராஜா அரண்மனையிலாம் எப்படி இருக்கும், பிரமாதமா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எல்லா பொருளும், எந்த பொருளையும் நீங்க தொடக்கூடாது, அது உங்களுக்கு தீட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார். அதனால அவங்க என்ன பண்ண, அதுல இருந்து ஒரு பொருளும் எடுக்கல. அப்படிப்பட்ட நிலையில இந்த மக்கள் எல்லாம் உள்ள போய் அழித்து விட்டு மக் அத எரிகோ பட்டணத்தை முழுக்க முழுக்க தீக்கொளுத்தி போட்டுடுறாங்க. அப்போ ஒரு இடத்துல இந்த அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிச்சது என்ன தெரியுங்களா? ஒரு இடத்துல மட்டும் சுவர் இடிக்கப்படாம அப்படியே விட்டாங்களாம். அது என்னன்னு கண்டுபிடிக்கும் போது வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த ராகாப் என்கிறதான வேசி குடியிருந்த பகுதி, அந்த அந்த அலங்கம் மதில் சுவத்துக்கு மேல அவங்க குடியிருந்தாங்க இல்லையா, அந்த ஆகாப் என்கிற அந்த அந்த இடம் மட்டும் அப்படின்னா, அந்த ஆகாப்பும் இந்த சாரி ராகாப்பும் அவளுடைய உறவுகளும் அவளுடைய சொந்த பந்தங்களும் ஆடு மாடுகளும் கழுதை ஒட்டகங்களும் அவளுக்கு சேர்ந்த அனைத்து உடைமைகளும் அவர்கள் காப்பாற்றி வெளியே கொண்டு வராங்க. இது யோசுவா ஆறாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல இந்த எரிகோ பட்டணம் தீயிட்டு கொளுத்தின பிறகு சம்பவங்கள் இருப்பதே அதுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ராகாப் என்கிறத குடும்பத்தை மட்டும் காப்பாத்தி கொண்டு வந்து இஸ்ரவேல் மக்களோட தக்க வச்சுட்டாங்க. ஏன்னு சொன்னா அந்த இஸ்ரவேல் மக்கள்ல இருந்து ரெண்டு வேவு பார்க்க போனவங்களை காப்பாத்தினாங்க அந்த அம்மா. அவங்க ஒரு விபச்சாரி தான், ஆனாலும் அவளுக்குள்ளேயும் கொஞ்சம் ஈரம் இருந்தபடியினால அந்த இஸ்ரவேல்ல இருந்து போன வேவுக்காரரை காப்பாத்தினதுனால கடவுள் அவங்கள காப் அவங்கள காப்பாத்தி அந்த குடும்பம் முழுவதுமாய் அவருடைய அந்த அவருடைய பெற்றோர் உறவுகள் எல்லாரையும் காப்பாத்தி இஸ்ரவேல் மக்களுக்கு மத்தியில அவங்க குடியிருக்க செஞ்சுட்டாங்க. இப்படி இந்த பட்டணத்துல இந்த இடம் மட்டும் இடிக்கப்படாம இருந்தது. என்ன காரணம்னா வேதம் இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அதனாலதான் அது இடிக்கப்படாம இருக்கிறது. அந்த சுவரு அப்படியே இருக்குது. இன்னைக்கும் இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே அது இடிக்காமல் அப்படி விடப்பட்டிருக்கிறது பாழடைந்த நிலையில அப்படின்னு சொல்லி அந்த அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, அந்த ராகாப்புனுடைய உறவுகள் அந்த இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே வந்து காப்பாற்றப்பட்டு நாட்கள் கடந்து போனது. அவங்க இஸ்ரவேல் மக்களோடையே வாழ்ந்துகிட்டு வராங்க. இந்த வேவு பார்க்க போன மக்கள் மூலமா காப்பாற்றப்பட்டதுனால அவங்க இவங்களுக்கு பதில் செய்கிறதுனால அந்த அந்த அம்மாவுக்கு அந்த ஜீவனை தப்ப அவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்கன்றது இதன் மூலமா அறிந்து கொள்ள முடிகிறது. அப்போ இந்த அளவுக்கு இந்த பட்டணத்தினுடைய சுவரை குறித்து விவரி விவரிக்கிறது வேதவசனமும் விவரிக்கிறது, அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடித்தவர்களும் அதை குறித்து விவரிச்சு சொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதன் பிறகு நடந்தது என்னன்னா, பட்டணம் முற்றிலுமா தீயிட்டு கொளுத்தப்பட்டுள்ளது, அழிந்துச்சு, மக்கள்லாம் அழிச்சிட்டாங்க. இந்த அந்த ராகாப் என்கிறதான வேசி மட்டும் காப்பாற்றப்பட்டு அவர்களுடைய சொந்த பந்தங்கள்லாம் காப்பாற்றப்பட்டு இஸ்ரேல் மக்களை குடியிருக்க வச்சாங்க. அதுல ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னா, யோசுவா ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல ஒரு சம்பவத்தை அங்க யோசுவா சொல்றாரு. கவனிங்க, நான் வாசிக்கிறேன். இருபத்தி ஆறாவது வசனம், ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். அக்காலத்திலே யோசுவா இந்த எரிகோ பட்டணத்தை கட்டும்படி எழும்பும் மனுஷனும் மனுஷன் கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட்டிருக்க கடவன். அவன் அதன் அஸ்திபாரத்தை போடுகிற போது அவன் மூத்த குமாரனையும் அதன் வாசல்களை வைக்கிற போது தன் இளைய குமாரனையும் சாக கொடுக்க கடவன் என்று சாபம் கூறினான். இந்த எரிகோ பட்டணத்தை யாரும் நமக்கு பின்வரும் சந்ததி கூட, சந்ததி சந்ததியாய் வருகிறவர்கள் கூட கட்டக்கூடாது. அப்போ அப்படி கட்டினான்னா முதல் மகன் செத்துருவான், ரெண்டாவது மகன் செத்துருவான் அப்படின்னு சொல்லி நல்லா தெளிவா அதுல சொல்லப்பட்டிருக்குது. முதல்ல அஸ்திபாரம் போடும்போது ஒரு மகன் செத்துருவான், வாசக்கால் வைக்கும் போது ஒருத்தன் செத்து போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யோசுவா அந்த பட்டணத்தை குறித்து ஒரு சாபம் கொடுத்துட்டாரு யோசுவா. அப்படி நடந்தது என்னன்னு தெரியுங்களா? ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது இந்த எரிகோ பட்டணத்தை குறித்ததான ஒரு சம்பவத்தின் தொடர்பு ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினாறு முப்பத்தி நாலுல சொல்லப்படுகிறது. அவன் அந்நாட்களிலே பெத்தேல் ஊரானாகி ஈயேல் எரிகோவை கட்டினான். நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு ராஜா கட்டுறான். கர்த்தர் நூனின் குமாரனாகி யோசுவாவை கொண்டு சொல்லியிருந்த வார்த்தையின்படியே அவன் அதன் அஸ்திபாரத்தை போடுகிற பொழுது அபிராம் என்னும் தன் மூத்த குமாரனையும் அதன் வாசல்களை வைக்கிற போது செகூப் என்னும் தன் இளைய குமாரனையும் சாக கொடுத்தான். இது சாபம் அப்படியே நடந்து முடிக்குது. அப்ப பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு மனிதன் கர்த்தருக்குள்ளாக வாழ்கிற பொழுது அவன் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை அப்படியே நடக்கிறது இதன் மூலமா நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. இவ்வளவு பெரிய இந்த சம்பவத்துக்குரிய இந்த மதில் சுவத்தினாலே ஏற்பட்ட ஒரு பெரிய காரியத்தை நம்ம அறிகிறோம். அதன் பிறகு கடைசியா சொல்லி நான் முடிக்கிறேன் ஒரு காரியத்தை உங்களுக்கு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும் நீங்க வீட்டுல இருக்கும்போது வாசிச்சு பாருங்க, நோட் பண்ணிக்கோங்க. மத்தேயு முதலாவது அதிகாரம் முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து அங்க நான் ஒரு ரெண்டு மாசம் வசனத்தை மட்டும் நினைப்பு விட்டுறேன். ஐந்தாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும் வாசித்து பார்த்தோம்னா, சல்மோன் போவாசை ராகாப்பினிடத்தில் பெற்றான், போவாஸ் ஓபேதை ரூத்தினிடத்தில் பெற்றான், ஓபேத் ஈசாயை பெற்றான். அப்படி ஒருவருக்கு பின்னு ஒருவருக்கு பின்னு பெற்றான் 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 வருது இல்லைங்களா? இந்த வேசியாயிருந்த ராகாப் என்கிறதான ஸ்திரீ குடும்பத்தோடு எரிகோ பட்டணத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு இஸ்ரவேல் மக்கள் கொண்டு வந்து தங்களோடு வாழ வைத்தது மட்டுமல்ல, அந்த ராகாப்பினிடத்தில்தான் போவாஸ் என்கிறதான மனுஷன், அதாவது யாருன்னு சொன்னா ரூத்தினுடைய கணவன் போவாஸ் என்பவன் பிறந்தான். அப்படியே வம்சாவழி வருகிற பொழுது பதினாறாவது வசனத்துல யாக்கோபு மரியாளுடைய புருஷனாகிய யோசேப்பை பெற்றான், அவளிடத்தில் கிறிஸ்து எனப்படுகிற இயேசு பிறந்தார். இப்ப எங்க வந்துருச்சுன்னா, இந்த ராகாப்பினிடத்தின் வம்சாவழியில தான் இயேசு கிறிஸ்து பிறக்கிறார் என்பதை இந்த வசனத்தின் மூலமா நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப இந்த எரிகோ பட்டணத்தினுடைய மதில் சுவத்துக்கும் அதிலே வாழ்ந்த ராகாப் என்கிற வேசிக்கும் பின்வரும் சந்ததியை, ஏராளமான சந்ததிகள் கடந்து போனது. அதாவது தெரியுமா சொல்லப்பட்டிருக்குது, பதினாலு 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 சந்ததின்னு சொல்லப்படுகிறது. அப்படி வாழ்ந்து இதுலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்துக்கு மனுஷ அவதாரம் எடுத்து வந்தார் என்பதை நாம் இதன் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறோம். இயேசு கிறிஸ்துவை கொச்சப்படுத்துவதற்காகவோ இது எப்படி போய் சாத்தியம் என்று சொல்வதற்காக இது சொல்லல. அப்போ அந்த ராகாப் என்கிறவள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவள் என்பதை இந்த வேதம் நமக்கு திட்டமா அறிவிக்கிறது. மக்களை காப்பாற்றினால் அவருடைய வம்சா வழியில ரட்சகரை பிறந்தார் என்பது. அந்த ரட்சகர் பிறந்ததை இன்னும் நிறைய சொல்லணும்னு சொன்னா, அவங்களுடைய வம்ச வழியில நிறைய பேர் தப்பு பண்ணவங்க தான் இருப்பாங்க, பாவத்துக்குட்பட்டவங்க தான் இருப்பாங்க. அதை நான் பின்வரும் நாட்களிலே இன்னொரு நாள் உங்களுக்கு அந்த வசனத்தெல்லாம் எடுத்து கோடிட்டு காமிக்கிறேன். அப்போ இப்படிப்பட்ட வரலாறு வேதத்திலே நமக்கு சொல்லப்பட்ட இந்த காரியம், எரிகோ பட்டணத்தின் மதில் சுவர், எரிகோ பட்டணம், ராகாப், இப்படி இயேசு கிறிஸ்து, இப்படி வம்ச வழியாய் வந்த இந்த வசனத்தை கேட்கிற நாமும் கூட இந்த உலகத்திற்கு எவ்வளவு பெரிய உறுதியான போராட்டங்கள் நம்ம வாழ்விலே வந்தாலும் அது சுலபமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நம்ம சுலபமாய் வென்று உள்ளே கடந்து போக முடியும் என்பதை நம் நினைவு கொண்டு இந்த உலகத்துக்குள்ள கடந்து போவோம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஆமென்.